படத்தோட பேரு Don't Answer to the Door. Play ஸ்கூல்ல சின்ன பசங்க பேய் படம் பார்த்து கத்துவாங்க. அந்த பிளே ஸ்கூல் டீச்சர் பசங்க கிட்ட நீங்க யாரும் வீட்ல தெரியாத ஆள் வந்தா கதவை திறக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே வேன்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. ஸ்டாப் வந்த அப்புறம் சன்னின்ற பொண்ணு அவளோட தம்பி மூணு இறங்கி வீட்டுக்கு போவாங்க. அப்ப அவங்க அம்மா கால் பண்ணி நான் வர கொஞ்சம் லேட் ஆகும், வீட்டுக்கு ஒருத்தர் பார்சல் கொண்டு வருவாரு, நீங்க அவர் பார்சலை வெளியவே வச்சுட்டு போக சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அம்மா சொன்ன மாதிரி அவங்களும் டெலிவரி பர்சன் கிட்ட சொல்லிட்டு அவர் வெளியே போன அப்புறம் சன்னி பார்சல் எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வருவா. ஆனா டோரை சரியா க்ளோஸ் பண்ணிருக்க மாட்டா. இதனால ஒரு சைக்கோ கில்லர் வீட்டுக்குள்ள வந்து சன்னிய கொன்னுடுவாரு. ஆனா சன்னி இறந்திருக்க மாட்டா. ஏன்னா இப்ப நடந்தது அவளோட கனவு. அடுத்து சன்னி மெயினை செக் பண்ணுவா. டோர் க்ளோஸ்டா இருக்கும். ஆனா பால்கனி டோர் ஓபன்ல இருக்கும். அதோட பக்கத்துல உருவம் ஒண்ணு இருக்கும். அந்த உருவம் இவங்கள துரத்தும். சன்னி தம்பியை கூட்டிட்டு பயந்து வீட்டை விட்டு வெளியே போய் ஒரு இடத்துல மாட்டிப்பா. அப்ப அந்த உருவம் ஒரு பேய்னு சன்னிக்கு தெரிய வரும். இருந்தாலும் உண்மையை ஏத்துக்க முடியாம சன்னி இது கண்டிப்பா கனவாதான் இருக்கும்னு அவளுக்குள்ள சொல்லிப்பா.